அப்படி கம்பு இறக்கி வீடு கட்டி வைப்பாங்களா, புரியும்னு நினைக்கிறேன். ஒட்டு சுவர் பெரிய வீடு இருக்கும். அந்த சுவரில் அப்படியே ஒரு சாய்ப்பு இறக்கி இங்கே 4 காலை வச்சு ஒரு வீட்டில் இருப்பான். அதை மாதிரி அவன் இருக்கான். அவன் மனத்தை மாற்றி முறையான கல்யாணம் முடிச்சு வாழ வைக்கிறதுக்கு வழி கொடுத்தா போதுங்களா? கால் விட்டுலாம். வேற என்னப்பா வேணும்?
சின்ன பையனும் சொல்கிறத கேட்க மாட்றான்.
ரெண்டு பேரையும் உன் சொல்லுக்கு கட்டுப்பட வைக்கிறேன். உனக்கு பிஸ்னஸை நான் நடத்தி தரேன். பணம் கிடைக்கும், ஜெயித்து வா, வெற்றி உண்டு. நல்லா இருமகனே, ஆனந்தமாக.
எப்போ கல்யாணம் நடக்கும்? கல்யாணம் எப்போ?
3 மாதத்துக்கு பிறகு எல்லாமே நடந்துடும். சந்தோஷமாக நடக்கும், தைரியமாக நடக்கும். நான் பார்க்குற தொழிலை அமைச்சு தரணும், அதில் நான் வெற்றியாகி வரணும்னு கேட்டு வந்தது யார்? வாடா தம்பி, என்னடா தொழிலே?
கட்டிட தொழில் வளர்ச்சி.
ஆ, காலில் வந்துட்டு வா, இருங்க நீங்கள். சரி வா உட்காரு. நல்ல பையனாக இருக்க, கட்டிக்காரன். திருமுல்லை வாயில் போயிருக்கியா? எதுக்கு போனேன்?
முருகரை பார்க்கணும்.
முருகங்க எங்கே இருக்காரு?
கோயிலுக்கு போயிருக்கிறேன் ஐயா. முருகர் கோயிலுக்கு தான் போயிருக்கேன்.
அங்கே இருக்கோ. சரி. திருவேற்காடுக்கு போயிருக்கியா? சரி. அங்கேயே பரமேஸ்வரனும் பார்வதியும் கல்யாணம் முடிச்ச கோலத்தோட ஒரு கோயில் இருக்க, அதை போய் பார்த்தியா? அதை தானே பார்க்கல. கால் வந்துட்டுருவோம். அதான் எனக்கு தெரியுமே. அப்போ இது தெரியுமா? இதுதானே தெரியாது. வரலாம். 4 ஆண்டு காலங்களாக பார்த்து கொண்டிருந்த தொழில் இப்போதைக்கு ஓராண்டு காலங்களாக மனவேதனையும் நஷ்டமும் கொடுத்துருக்கு.
ஆமாம் ஐயா.
கூட இருக்கிறவன் கோல்மால் பண்ணி நம்ம ஆர்டர்களெல்லாம் திருப்பி உன்னைய துயரப்படுத்திக்கிட்டு இருக்கான். அதனால் நீ பார்த்துக்கிட்டு இருக்க தொழிலில் கெட்ட பேர் வந்துடுது. கான்ட்ராக்ட் எடுத்த வேலையை முழுமைப்படுத்த முடியாத வேதனையில் நீ இப்போ உட்காந்துருக்கிற. வீட்டுக்காரங்கிட்டையும் பணம் வாங்க முடியாது, உன்கிட்டையும் பணம் இல்லை. எப்படி நிறைவேற்ற போகிறோம்னு தெரியலையேன்னு என்னை கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னால் எவன் கேட்கான்? இந்த தொழிலை வளமாக்கி தாரேன். வேற என்னடா வேணும்?
தொழில் நல்லா இருக்கும் ஐயா. சொல்படி நடக்கணும் ஐயா. குழந்தை
உன் சொல்லுக்கு கட்டுப்பட வைக்க. ஒரு பிள்ளை பாஸ்போர்ட் எடுப்பான், வெளிநாட்டுக்கு செல்வான், சந்தோஷமாகவும் இருப்பான். இப்போ உனக்கு கடன் தீர்ந்தாச்சு, 2 ஆர்டர் கொடுத்துருக்கேன், வாங்கிட்டு வா, ஓடு. மொதல் ஆர்டர் வாங்கணுன்னு என்னை பார்க்க வந்துருக்கேன். போடா. கருப்பசாமிக்கு வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? வியாபார ஸ்தாபனம் எந்தோ கச்சோட உண்டு. விடே கடை யாரும் வச்சிருக்கீங்களா வியாபாரம்? ஆ சரி. நீங்கள் தங்க வியாபாரமா? என்ன நீங்கள் அப்போ பலதற்கு மட்டும்தான் வியாபாரம்னு நினச்சிக்கிட்டீங்களா? கோல்டே ஒரு பிஸ்னஸ் தானேண்ணா, வர வேண்டியதானே. கால் வந்துட்டு வாங்க.
கையும் காலையும் கட்டி போட்டது மாதிரி ஆயிடுது. தொழில் ஒன்றும் ஓட மாட்டுக்கு. நம்மளை பார்த்தாலே விலகி போகிறாங்க. இதுக்கு முன்னால் நான் கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சு கொடுத்த மாதிரி பெரிய பெரிய இடத்துக்கு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அதெல்லாம் எனக்கு ஸ்டக்காகி நின்றுச்சு. அதனால் ஒன்றும் செய்ய முடியலையே, இதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது உன்னுடைய கேள்வி. கால் ஒன்று வரலாம், எடுத்தாச்சு. இப்போ இன்னும் சரியாக போயிடும். சரி, தொழிலை வளப்படுத்தி தாரேன், கடன் படாமல் காப்பாற்றி தாரேன். ஒரு கேள்வி மறைஞ்சு வச்சிருக்கிய, என்ன வேணும்?
வீட்டில் யாரும் இல்லை, ஒண்டியாக இருக்கிறேன். பிள்ளை இல்லை, பொண்டாட்டி இல்லை, எல்லாம் சத்து போயிட்டாங்க.
எங்கே போயிட்டவன்?
சத்து போயிட்டாங்க. யாரும் என்னமோ செஞ்சுட்டு வந்து
செஞ்சது உண்மை. உனக்கு துணையாக சாப்பாடு போட ஒருத்தி வருவாள். என் துணையால் அது நடக்கும், வெற்றியும் அடைவாய்.
வேலைக்கிட்ட ரொம்ப தொந்தரவு.
நடைத்தாரேன், சந்தோஷமா இருக்கும். கருப்பசாமிக்கு கோவில்பட்டி எல்லை, நமது கோவில்பட்டி. கோவப்படுறியே நீ, என்ன மூஞ்செல்லாம் உம்முன்னு இருக்கு, பே உள்ள மலர்ச்சியாரு, சந்தோஷமா இரு. வாப்பா கோவில்பட்டி கால் வந்துட்டு வரலாம். தொழில் சொந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாயா வாயா வாயா, கால் வந்துட்டு வா. மனமேவும் ராஜகுமாரன். என்னடா தொழில் பார்க்குறேன்? பக்கத்தில் வா. ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் உன் தொழிலில் கொஞ்சம் குழப்பம் ஏற்பட்டுச்சு. இப்போ வருமானம் சொந்தமான வேலைகளில் கொஞ்சம் வருமானம் குறைவாக இருக்குது. இந்த தொழில் மாதிரி இன்னொன்று அடிஷனலாக ஆரம்பிக்கலாமாங்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்தில் வருது. ஆரம்பிச்சு தந்துருந்தேன், சந்தோஷமா இரு. வேறு என்ன வேணும் உனக்கு? தீர்த்துருவோம். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா முன்னேறி வாடா, சந்தோஷமா இரு, என்னைக்கும் நினைவு இருப்பாய், வாழ்க. அதே கோவில்பட்டி எல்லை. கூப்பிடு முன்னே குனிஞ்சா நான் எங்கே போவேன்? எந்த ஊர் கோயில் வீட்டில்? எப்போது வென்றான் சோழ வந்தான் ஈரால் எப்போது வென்றான்? அவன் எப்போது வென்றான்? சரி, எப்போதும் வென்றான். கோவில்பட்டி என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை நல்லாக்கி கொடுன்னு கேட்டு வந்தவங்க. கோவில்பட்டியில் எந்த இடக்கா? 1 2 3 4 எட்டயபுரம் போகக்கூடிய ரோட்டில் இடதுபுறத்தில் கீழே இறங்குனா மூக்கிற பிள்ளையார் இருப்பார். அதானே தீப்பெட்டி ஆஃபீஸாக நிறைய வருமே. கால் வந்து என்ன வேண்டும் பிள்ளைக்கு?
அவனுக்கு போய் 3 வருஷம் ஆச்சு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பார்க்கவே இல்லை அவங்க.
யாரு? கண்ணை முடிக்கா, கண்ணை மூடு. வருவானா? வந்துருவியா? வா, கால் வந்துட்டு வா. உன் பிள்ளை பேருக்கு ஏதாவது சொத்து எழுதி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கியா?
என் வீடு அடமானத்துல தான் இருக்கு. இப்போ அதை விற்க சூழ்நிலையில இருக்கேன்.
சொத்து எதுவும் எழுதி கொடுத்தா உன் பிள்ளை கூட வந்து வாழுதேன், இல்லைன்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு அங்கே பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அவன் மனத்தை மாற்றி உன் பிள்ளைய வாழ வச்சு தாரேன். சமாதானமாக மகிழ்ச்சியாக இருக்க வைப்போம். தர்மமே ஜெயிக்கும். கால் வந்துட்டு வா. கேட்டுருவோம். அருவாளை பிடிச்சிட்டு ஒருத்தன் வாரான், யாரு கேட்பான்? உடனே கேட்பான் கேட்பான். ஏம்மா கருப்பசாமியும் வராரு, துளமாடசாமியும் வராரு.
அவங்க சித்தப்பா சொல்ல மாட்டேங்காம ஆடுதாரு சம்மந்தாரு
உங்கள் சித்த யார்? அவங்க சித்தப்பா. அதான் அருவாளை பிடிச்சி இப்படி வரானே. உன் வீட்டுக்குள்ள ஒரு கன்னி தெய்வம் ஒன்று வருது.
பொண்ணு
ஐயோ பாவம், கண்ணீர் விட்டுருக்கு. அதனால் நான் கருப்பசாமி தர்மத்தை காத்து உன் பிள்ளைய வாழ வைக்க. அப்படி வெற்றி உண்டு. இந்தா உன் வீட்டை மீட்டியாச்சு, உன் பிள்ளைய வாழ்க்கையை காட்டியாச்சு. சந்தோஷமா இருக்கு. 3 முறை என்னைய பார்க்கவா, மகிழ்ச்சியுடன் இருப்பாய். சென்று வா மகளே, வென்று வா. அதே கோவில்பட்டி எல்லை. என் புருஷன் என்னைய விட்டு போயிருக்கிறாரு ராஜா. எங்க போயிட்டாரு அத்தான்?
போயிட்டாரு. ஆனா பேச்சுவார்த்தை எல்லாமே
உன் மனத்தை விட்டு போயிட்டாரா? கால் வந்துட்டு வா.
யார்ட்டையும் பேசுறது கிடையாது.
ஏன் பேச மாட்டுக்காரு? ஏம்மா பேச மாட்டுக்காரு?
பிள்ளைகள்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஏன்
அப்படியா? ஆமாம், முனீஸ்வர சாமி அங்கே இருக்காரா? சடை விரிச்சுக்கிட்டு வரானா? பே பே பேன்னு வரானே, அதான் கேட்டேன். உங்கள் குலதெய்வமா? கால் வந்துட்டு வா வா. இன்னும் 6 மாதத்துக்கு உன் புருஷனுடைய மனசு அப்படி தான் இருக்கும். கிரகமும் அப்படித்தான், சூழ்நிலையும் அப்படித்தான். ஆனால் உயிர் சேதம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். பொறுமையாயிரு, வந்து சேருவான். தீர்த்துருவோம். தைரியமாக இரு. இந்தா அப்படி வெற்றி உண்டு. நன்னா இரு, போ. கருப்பத்தை
எதுக்கு கல்யாணம்?
காலில் வந்துட்டு வாங்க.
காரைக்காலில் மெயின் ரோட்டில் இருந்து இறங்கி வலது பக்கம் போனால் ஒரு கிராமம்தான் உங்கள் ஊர், அப்படிதானே? அங்கே மாரியம்மன் கோயில் இருக்கா? சிவன் கோயில் இருக்கு, அம்மன் கோயில் வருதே. யார் அது அந்த ஆத்தா? கால் வந்துட்டுவாங்க. ஒரு சமாதி வருதே, அது யாரு கேட்டுருவோம். அங்கே தள்ளி போனால் ஒரு ஜீவ சமாதி ஒன்று கும்பிட்டுக்கிட்டாலே தாங்களா, அது எங்கே இருக்கு? உனக்கிட்ட கேட்டு நான் மூச்சை தொலைக்கிறத விட உன் விஷயத்துக்கு வந்துடுறேன், பக்கத்தில் வா. உன் மகனை போய் பார்த்தேன், கிரகம் சரியில்லை. ஒரு வருஷ காலமாக சொல்லு கணக்காத பிடாரி மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கு வண்டி. இப்போ அவனுக்கு திருமணத்தை நடத்தி வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. 7 1 2 3 4 5 6 7. இது என்ன மாதம்டா? இது என்ன மாதம்
ஆவணி மாதம்.
எங்களுக்கு தெரியும் இங்கிலீஷில்.
இங்கிலீஷில்
ஆகஸ்டா? August, September, October, November, December, January, February. 7 மாதங்களுக்கு பிறகு கல்யாண விஷயம் தொடரும், வெற்றி உண்டு. நடைத்தார். நாலாட்டின் புதூர் கால் வந்துட்டு வரலாம். நீங்கள்லாம் காரைக்காலா? சுந்தரபாண்டியபுரம் தானம்மா உனக்கு? என்ன விஷயம்? காரைக்காலில் போயிருக்க, குடியிருக்க போயிருக்கியாங்க?
இல்லை சாமி, காலையில மாலை போட்டுனா பெரிய இந்த மணியை கொண்டு வந்து கொடுத்தாங்க கையில்.
ஆ ஆ போகும்போது கூட்டிட்டு போ, உட்கார வரேன். வீட்டுக்கு போகும்போது கூட்டிட்டு போக்கா, நம்ம ஊர் தானே. இதுவானே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அண்ணனுக்கு நாலாட்டின் புதூர். இடைப்பட்ட காலத்தில் இந்த உடல்நிலைகள் பாதிப்பதற்கு சொந்த பந்தங்கள் காரணம். இப்போ ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மன வருத்தமும் குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? குடியிருக்கிற வீட்டு மேலே அக்கறை செலுத்தி அதை மீட்டதுக்கு வழிவகுக்கணுங்கிற வேதனை உன் மனத்துக்குள்ளே இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வரலாமா? எவ்வளோ விவரமாக வந்துருக்கா பார்த்தீங்களா? நான் தாங்க பூத கண்ணாடி வச்சுருக்கேனே. என்ன கண்ணாடி? பூத கண்ணாடி. சொக்கலாலிப்படி கம்பெனி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும் உடனே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. வேற என்னப்பா வேணும்?
எனக்கு கால் வலி வரும், என் தம்பிக்கு கை வர மாட்டேங்குது.
ஒன்று நான் காப்பாற்றி தந்துடுறேன், திடமாக நடக்க வச்சிருந்தேன். உன் கடனை தீர்த்துறத வெற்றியாக வாழ வைக்கிறேன். தம்பியை பற்றி அடுத்த ஒருத்தன் கேட்பேன்.
வழி வேணுமாண்ணே?
உட்கார். முன்னோர்களில் ஆன்மீகவாதிகள் யாரும் இல்லை. ஆனா ஒன்னால ஆன்மீகத்தை நிலைநிறுத்த முடியும் என்பதற்காக தியானம், தவம், யோகம் இவைகளெல்லாம் நீ இப்போ படித்து மனத்துக்குள்ள வந்திருக்கிற. இதில் எனக்கு ஒரு சக்தியை பெற முடியுமா, அதுக்கு எனக்கு வழி கிடைக்குமா என்பது உன் கேள்வி. கால் வரலாம். அமைதியாக இருந்து பழகுங்க. அப்படி உனக்கு இன்னும் 13 வருட தவத்தில் உனக்கு ஒரு ஆற்றல் கிடைக்கும். நாங்கள் 28 வருஷம் தவம் இருந்திருக்கோம்ப்பா. அந்த 13 வருஷ காலத்தில் அந்த ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றல் பிறர் மனம் புரிகின்ற ஆற்றல். அது ஒரு தேவி சக்தியினுடைய துணையாக கிடைக்கும். அம்மன் தேவதையினுடைய ஆற்றலாக இருக்கும். அதற்குரிய யோகத்தையும் ஞானத்தையும் பெறுவது எப்படி என்பதையும் தவத்தை உட்கொள்கின்ற நிலை எப்படி என்பதையும் காட்டுவதற்கு ஒரு குரு ஒருவன் கிடைப்பான். அந்த குரு நானாகவே இருப்பேன். கால் வரலாம். கருப்பசாமிக்கு வீட்டில் கல்யாணம் நடக்கணும் என்று சொல்லி கோம்பையிலிருந்து வந்தவர்கள் கருப்பசாமிக்கு அரோகரா. நல்லா இருந்தா பணம் வேணும்ல. ஆத்துக்கள் நின்று அரோகரா சொன்னாலும் சோத்துக்குள்ள இருக்காண்டா சொக்கலிங்கம். நல்லா இரு, நல்லா இருவேன், தைரியமா இருடா.
உடல் ரீதியாக நல்லா இருக்கணும், ஆரோக்கியம்.
கல்யாணம் சம்பந்தமாக கேட்டு வந்தவர்கள் அப்படி 4 பேர்கள் இருக்கிறார்கள். அப்படித்தானே? கால் வந்துட்டு வரலாம். மன்னவா மன்னவா. அடுத்த வருஷத்துலேருந்து இரவு 9 மணி வரை சாமி சொல்ல போகிறோம். சரியா? இரவு 9 மணி வரை சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டு இங்கேயே தூங்கிட்டு காலையில் ஊருக்கு போகிறது மாதிரி. அதுக்குள்ளே நமக்கு கட்டிட வசதிகள்லாம் நல்லாயிரும். எல்லாரும் நல்லா நிம்மதியாக இருந்துக்கலாம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன், உன் பிள்ளைக்கு நல்ல டைம் வந்தாச்சு. அதனால் இந்த சஷ்டியப்த பூர்த்தியாகிய அருமையான இந்த ஐப்பசிக்குள்ள நிர்ணயம் பண்ணி வெற்றி பண்ணி தந்துருந்தப்பா. எல்லாம் ஜெயிச்சு சந்தோஷமாக என்னையை கூப்பிடு, நான் வாரேன்.
நாளைக்கு தகவல் சொல்லணும்னு சொல்லிருக்காங்க சாமி.
நல்ல தகவலாக வரும், ஜெயிக்கலாம். அடுத்து எனக்கு நான் நினைச்ச விட கல்யாணம் முடிக்க முடியுமா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். நல்லவன், கெட்டிக்காரன். வருகவே வாடா தம்பி, லாரி டிரைவர் ராஜா கண்ணு, நல்லா பச்சியை நல்லா சாப்பிடுமா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
அவங்க வீட்டில் பேசுகிறாங்களாடா? முடிச்சு வச்சுருவோமா? இந்தா ஜெயிச்சு வா.
சாமி சாமி வண்டிக்கு இன்னும் ரோடு ரெடி ஆகலை. 2 நாளாக.
ரெடி ஆகிடுது, ரெடி ஆகிடுதுடா, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கோம்பையிலிருந்து இடம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது. இடம் நிலம் சம்பந்தமாக. யாருப்பா அது? கால் சொல்லலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
சரி,
இடம் சம்பந்தமான மன வருத்தமும் தீரணும், உன்னுடைய பணமும் மீளணும்.
மேலன்னா அது சங்கிலி ஒன்று வந்து வரணும்.
ஆமாம், அதையெல்லாம் சரி பண்ணி தந்துடுறேன். இப்போ தொழிலில் வருமானம் குறைவாக இருக்குது, அதையும் நீக்கி செல்வமாக இருக்க வச்சா போதுங்களா? வெற்றி மாலை கொடுப்பா. ஆய்! இந்த மாலையை பேணிக்காப்பா, பணம் பெருகிக்கிட்டே இருக்கும், எல்லா செல்வமும் கிடைக்கும், ஐஸ்வர்யமும் கிடைக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் பிள்ளைக்கு பார்த்துருக்கிற ஜாதகம் சரியா தப்பா அப்படின்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். கால் வந்துட்டு வரலாம். எதைய சோமருக்கியே மனமே மனமே வேலப்பா பன்னீருகை கோலப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மாரியம்மன் கோயில் இருக்கா? நான் கருப்பசாமி இருக்கனா? இப்போ பார்த்துருக்க ஜாதகம் சரியில்லை, அடுத்து ஒரு ஜாதகத்தை வர வைக்க, அதில் கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவோம். வேற என்ன வேணும்?
அது போதும். ஒரு
இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கலாம்.
சாமி, இந்த நிலத்து சமாசரமாக கோர்ட்டில் ஒரு கேஸ்.
அந்த வழக்கை வெற்றியாக்கி உன் பக்கத்தில் ஜெயிக்க வைக்கிறேன்.
சரி.
என் துணை உண்டு. சந்தோஷம். கருப்பசாமிக்கு சுட்டுட்டான். இது இயற்கையான நோய், தோல் சம்பந்தமானது. அதே மாதிரி திடீர்னு தலை சுத்து வரும், படபடப்பு இருக்கும். இது வந்து ப்ரெஷர்னால உள்ளது தான். செய்வன வைவன கோளாறு ஒன்றும் நடக்கலை. அதனால் பூசாரிகளுக்கு பணத்தை கொடுத்து எங்கேயும் போய் ஏமாந்து போயிடாத, புரியுதா? இந்த நோயை தீர்த்து உன்னை நான் தெளிவாக வாழ வைக்கேன். வேறு என்ன வேணும் உனக்கு? அதை நான் வெற்றிகரமாக முடிச்சு தரேன். புரட்டாசி 20ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய ஜாதகம் பொருந்தும். ஜெயிப்போம் நம்ம, தைரியமாக இரு.
மனப்பயம். என்ன பயம்? கை நீட்டு, கை நீட்டுமா? என்ன நினைச்சுக்கோ. குடி குடி குடி. ம். அப்படி மெல்ல கையை தூக்கு பார்ப்போம். ரெண்டு கையமும் ஒன்று போல. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. சரிம்மா, இன்னும் 3 பொழுதுல இந்த கை சரியாயிரும், வெற்றி ஆயிடுவேன். இந்த அப்படி தேய்ச்சி தரேன், தேய்ச்சி குளிச்சுக்கா ஊரில் போய். இந்தா நல்லா இருக்கு. கல்யாணம் நடந்தாச்சு, வெற்றி. அடுத்து கருப்பசாமி. ஆமாம் ஆமாம், என் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்வை அமைச்சுத்தான்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு ஒரு பெண்ணடியாள் கேட்கிறாளே. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு. என்ன படிச்சிருக்கு பிள்ளை?
படிச்சுட்டு சாமி, வேலைக்கு போயிட்டு.
பக்கத்தில் வா, கண்ணை மூடி நிமிந்து உட்கார். மெட்ராஸ் போகுமா, இங்கேயே வேலை பார்க்க சொல்லுவோமா?
மெட்ராஸ் போக சொல்லுவாங்க சாமி. எங்கே வேணாலும் உத்தரவு விட்டீங்கன்னா போக சொல்கிறேன் சாமி.
சென்னையில் அவனுக்கு வேலை கிடைக்கும், சென்று வென்று வெற்றியுடன் வருவான். இந்த அப்படி
திருத்துக்குடி சாமி வந்து.
திருப்தியாச்சு, மகிழ்ச்சியா இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாருக்குடா திருமணம்?
எங்கள் அண்ணன்.
உங்கள் அண்ணனுக்கா? ஏன் உங்கள் அண்ணன் வர மாட்டானா?
அண்ணன்.
ஊரில் இல்லைங்க, காலில் வந்துட்டு வா. ஏன் உனக்கு கல்யாணம் முடிக்க வேண்டாமா? என்ன காரணம்?
வேலை பார்க்க.
கண்ணை மூடு, உங்கள் அண்ணனை பார்க்கட்டும். உங்கள் அண்ணனுடைய இஷ்டப்படி கல்யாணம் நடக்காது. கார்த்திகை தீபத்துக்கு பிறகு கல்யாண காலம் கூடும். வெற்றியாகி நடைத்தார ஜெயிச்சுவான், போயிட்டோம்.
எனக்கு
இந்த ஆண்டில் உண்டு. கருப்பசாமிக்கு சொத்து சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? சொத்துக்கள் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது
வீடு கட்டணும், சொத்து கேட்டு பொண்டாட்டி வந்து சொத்து கேட்டு சொல்லி.
யாருப்பா? என்ன
அங்கே கடைக்கு.
உட்காரு. எப்பா ஒரு பையன் கடையில் போய் நின்னுப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இன்னொரு கால் வந்துட்டுவாங்க.
ஆ ஆ மாறிடுமா? மாறாது. உன் மனைவியினுடைய மனத்தை மாற்றி தந்தா போதுமா? குடும்பத்தோட ஒத்துழைக்கிறதுக்கு திருத்தி தந்தா போதுமா? அவளுக்கு மாமன் எங்கே இருக்கான்? தாய் மாமன்.
நான் வந்து வீரவண்டியில் இருக்காங்க.
அவர்கிட்ட போய் பேசுனியா நீ?
இல்லை சார், யாரும் ஒத்து வர மாட்டாங்க. பேசுறது கூப்பிட்டோம்.
கால் வந்துட்டு வா. ஓடியா. இப்போ அவன் வேணுமா வேண்டாமா? இந்தா உன்னைய தேடி வந்துடுவான், கட்டுப்பட்டு இருப்பாள். அங்கே இருக்கக்கூடிய ஆறுதல் அருந்து போயிடும். நீயே தஞ்சம்னு வருவா. போ. கர்மசாமிக்கு என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் அமைதி குறைவு இருக்குது, வேதனை இருக்குது, அதை தீர்த்து தரணும் ராஜா அப்படி கேட்டு வந்திருக்க. யாருக்குமா வருத்தம்?
எங்கே விழுந்த முடியல.
மகனுக்கு. கல்யாணம் முடிச்சிட்டிங்களா? கல்யாணம் முடிச்சாச்சா?
முடிச்சாச்சு.
கால் வந்துட்டு வாங்க. என்ன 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 என்ன? ஆம் ஆம் ஆம். அழாத ஏக்கா. ஒரு குழந்தை இருக்கா? குழந்தை
5 வருஷம். 5 வருஷம்.
குழந்தை பிறந்தாச்சுன்னா அந்த பிரச்சனை வராது. குழந்தை பாக்கியம் கொடுக்குறேன், ஆம்பளை பையன் கொடுக்குறேன், கருப்பசாமின்னு பேர் வைப்பீங்களா? அவன் வீட்டில் வைக்க முடியாதா? எனக்கு ஏன்?
குலசாமி கருப்பசாமி.
கால் வந்துட்டு வா, அடிச்சிருவான். ஓ அனுப்பியாச்சா? ஏய் ராஜா அனுப்பியாச்சா?
என்னென்ன கேட்கல.
அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். ஓயாம உன் பிள்ளைய மனவேதனைப்பட்டு குழப்புறாங்க. அந்த பிள்ளை தூக்கு போட்டுக்கிடுவோம்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லி உங்களை வேதனைப்படுத்துச்சு. உண்மையா? அந்த நிலைமை வராமல் உங்கள் பிள்ளையை காப்பாற்றி தந்தா போதுங்களா? இந்தா குழந்தை பாக்கியம் கொடுக்குறேன். கார்த்திகைக்கு பிறகு குழந்தை பாக்கியம் உண்டு. கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கலாம். வா, குடும்பம் பிரியாமல் அகலாமல் காப்பாற்றுறேன். தொழில் உயரும், சந்தோஷமா இருக்கும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தேனி கோம்பை என் தொழில் நல்லா இருக்கணும்னு கேட்டு வந்தவங்க. வாப்பா, என்ன தொழில்னே?
என்ன வியாபாரம் பண்ண ஆடு வியாபாரம்.
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி மாமாவை பாரு கல்லன்னு சொன்னான். அது அம்பளையா பொம்பளையா என்னான்னு கேளு. அப்படி ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா? எங்கே தெரியும்? 45 வருஷத்துக்கு முன்னால் உள்ளது. அண்ணன் திருவாரூர்காரன்னு தெரியும். என்னண்ணே தெரியுமிண்ணே?
ஆடு மாடு வியாபாரத்தை பெருக்கி தரேன். உன் பிள்ளைய பற்றி உன் உள்ளத்துக்குள்ள ஒரு கவலை இருக்கா? என்ன விஷயம்?
ஆமாம் சார். மருமக வர சொன்னாங்க.
என்னப்பா
மருமக வர சொன்னாங்க. மருமக போய் வரமாட்டேங்குது.
கண்ணமுடு. வா வா ஆய் இந்தா வர வச்சு தரேன். குடும்பத்தை ஒற்றுமையாக்கி செம்மையாக்குதேன். 4 ஆடு கூடுதலாக பிடிச்சி விடு, நல்லா இருக்கு, போயிட்டு வா.
சரி சார்.
குழந்தை பாக்கியம் யாருக்கு வேணும்? கால் வந்துட்டு வா. அத்தானு நான் தானே, சட்டை பொத்தானு நான் தானே. எங்கே இருக்கார் வீட்டுக்காரரு? ஏன் அங்கே வரல? பக்கத்தில் வாங்க. உன்னை மலை போல நினைச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கால் வந்துட்டு வாங்க. கையெழுத்து போட்டு கொடுத்து உங்கள் ஆத்தா வீட்டில் இருந்துக்கிறியா? அப்படி தான் அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. புரியுதா? மண்டையில் உள்ள பேப்பரை பூரா படித்து பார்த்தாச்சு. அவன் மனசை மற்றவங்க குழப்பி வச்சுருக்கிறாங்க. உங்களை சேர்த்து வச்சு குழந்தை பாக்கியம் கொடுத்தா போதும்ல? கால் வந்துட்டு வா. நீ உட்காருக்கா பெரியக்கா. 1 1 2 3. என்னப்பா பண்ணணும்னா? வடிவேல் முருகப்பெருமான் கோயில் எங்கே இருக்குமா?
கோயில் உங்கள் ஊர்
சத்தம் போட்டு பேச எனக்கு காது கேட்காது. நீங்கள் முருகனை கும்பிட்டுருக்கீங்களா? எங்கே போய் கும்பிட்டீங்க? சரி, பழனிமலை முருகனை கேட்டேன். இப்போ அவன் இருதார யோகம் உடையவன். யார்? முருகன் மட்டும் இல்லை, உன் பொண்டாட்டி உன் புருஷனும் அப்படித்தான். புரியுதா? அதனால் உன்னைய தீர்த்து ஒதுக்கிடலாம்னு ஒரு எண்ணம் அவன் உள்ளத்தில் கெட்ட எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த எண்ணத்தை மாற்றி தெளிவு பண்ணி ஒற்றுமையாக வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டுவான். எத்தனை பிள்ளைங்க?
4 பிள்ளைய ஒரு பையனுக்கு பணம் கட்டியிருக்கேன், 4 லட்ச ரூபா வெளிநாட்டுக்கு.
அந்த பையனை வெளிநாட்டுக்கு போக சொல்லியிருந்தேன். உன் கடனை தீர்த்து தந்துருந்தேன். உங்களுடைய பத்திரங்களை மீட்டி செம்மையாக்கி தந்துடுறேன். வேற என்ன வேணும்?
எல்லாமே இருக்குது சார். நேரில் இருக்க முடியல.
கண்ணை முடிக்கா.
3 முறை என்னைய பார்ப்பா, சரியாயிருவேன்.
சரி.
யாகத்துக்கு வந்து சார். கருப்பசாமிக்கு உடல்நிலை சரியில்லாமல் வந்தவர்கள். ஏம்மா உனக்கு சிவகங்கையா பொய் சொல்லுதியா?
சிவகங்கை கண்ட சமராஜி
ஆ வாங்க. கண்ணாத்தா, கண்ணாத்தா கோயில் எங்கடா இருக்கு?
உடம்பு
கால் வந்துட்டு வா, நீங்கள் தான். எனக்கா சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
என்ன காலையிலேருந்தே சாப்பிடல, உடம்புக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, முடியலை. வீட்லேயும் நல்லா இல்லை, வீட்லேயும் நல்லா இல்லை, யாருக்கும் எங்கிட்டும் வெளியில் கிளம்புறது.
பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வா. ஆ வா, கொண்டா கைப்படி. என்னையவே பிரார்த்தனை பண்ணு கொஞ்ச நேரம். என்ன நினச்சிக்கா. ஆ நினச்சிக்கா. சாமி.